سبحان الله.
قمر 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 سيدنا النبي قمر وجميل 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 سيدنا النبي وجميل.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. சகோதர சகோதரிகளே, நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது முதல் மறுமை நாள் வரும் வரை பூமியில் தஜ்ஜாலின் ஃபித்னாவை விட மிகப்பெரிய ஒரு சோதனை இருக்காது. எல்லா நபிமார்களும் தங்கள் சமூகத்தை தஜ்ஜாலை பற்றி எச்சரித்தே சென்றுள்ளார்கள். இன்று நாம் பார்க்கவிருப்பது மறுமை நாளின் 10 பெரிய அடையாளங்களில் முதலாவதும் மிக ஆபத்தானதுமான அல் மசி அத் தஜ்ஜால் பற்றிய முழுமையான தொகுப்பு. அவன் யார்? அவன் இப்போது உயிருடன் இருக்கிறானா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நடந்த அந்த மர்மமான சம்பவம் என்ன? வாருங்கள், விரிவாக பார்ப்போம். முதலில் மசி என்றால் என்ன? இஸ்லாமிய வரலாற்றில் இரண்டு பேருக்கு மசி என்ற பெயர் உண்டு. முதலாவது அல் மசி ஈசா இப்னு மரியம். இவர் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட உண்மையான தூதர். இரண்டாவது அல் மசி அத் தஜ்ஜால். இவன் மிகப்பெரிய ஒரு பொய்யன். தஜ்ஜால் என்ற அரபு வார்த்தைக்கு கலப்படம் செய்பவன் அல்லது மிக பெரும் ஏமாற்றுக்காரன் என்ற பொருள். அவன் உண்மையை பொய்யோடு கலந்து தன்னை கடவுள் என்று வாதிடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு பிறகு 30 பொய்யர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தன்னை இறை தூதர் என்று வாதிடுவார்கள். ஆனால் நான் தான் இறுதி தூதர், எனக்கு பின் எந்த நபியும் இல்லை என்று சஹி புகாரி, சஹி முஸ்லிம் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. அதாவது பெரிய தஜ்ஜால் வருவதற்கு முன்பே பல சின்ன தஜ்ஜால்கள் வந்து விடுவார்கள். ஆனால் இறுதியில் வரும் அந்த பெரிய தஜ்ஜால் தான் மிகவும் ஆபத்தானவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் மதீனாவில் ஒரு யூத சிறுவன் இருந்தான். அவன் பெயர் இப்னு சையாத். இவன் குறி சொல்லும் மந்திரவாதியாக இருந்தான். அவன்தான் தஜ்ஜாலோ என்று சஹாபாக்களுக்கே சந்தேகம் இருந்தது.
ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு சய்யாதை சோதிக்கச் சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனிடம், நான் மறைத்து வைத்திருக்கும் விஷயம் என்ன என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனதில் சூரா துக்கான் வசனத்தை நினைத்திருந்தார்கள். அதற்கு இப்னு சய்யாத் அத்துக் அத்துக் என்று பாதியில் நிறுத்தினான். அவனது ஜின்களால் முழுமையாக செய்தியை கொண்டு வர முடியவில்லை. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உனக்கு இவ்வளவுதான் முடியும், நீ இழிவடைந்து போ. இந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபப்பட்டு, அல்லாஹ்வின் தூதரே, இவன்தான் தஜ்ஜால் என்றால் இவனை வெட்டி வீழ்த்த எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் மிகவும் முக்கியமானது. அவன் உண்மையிலேயே தஜ்ஜாலாக இருந்தால் அவனை உன்னால் கொல்ல முடியாது. ஏனெனில் அவனை ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் கொல்லுவார்கள். அவன் தஜ்ஜால் இல்லை என்றால் அவனை கொல்வதில் எந்த பயனும் இல்லை. இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் உள்ளது. இதிலிருந்து நாம் அறிவது என்னவென்றால், இப்னு சய்யாத் ஒரு சிறிய தஜ்ஜால் அல்லது ஒரு மந்திரவாதியாக இருந்திருக்கலாம். ஆனால் அவன் அந்த பெரிய தஜ்ஜால் இல்லை என்பது பிற்கால ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அப்படியானால் உண்மையான தஜ்ஜால் எங்கே இருக்கின்றான்? இதற்கு விடை தமீம் அத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கும் ஒரு நீண்ட ஹதீஸில் உள்ளது. தமீம் அத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு கிறிஸ்துவராக இருந்து இஸ்லாத்தை தழுவியவர். அவர் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தனது கடல் பயண அனுபவத்தை கூறினார். அவர்கள் ஒரு கப்பலில் சென்றபோது புயலில் சிக்கி ஒரு அறிமுகம் இல்லாத தீவில் கரை ஒதுங்கினார்கள். அங்கே அடர்த்தியான முடிகள் கொண்ட ஒரு விசித்திரமான பிராணியை பார்த்தார்கள். அது பேசியது. அது அவர்களை ஒரு குகைக்கு அழைத்துச் சென்றது. அந்த குகையில் ஒரு மிகப்பெரிய மனிதன் மிக கடுமையான சங்கிலிகளால் கட்டப்பட்டிருந்தான். அவன் தமீம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சில கேள்விகளை கேட்டான். பைசன் என்ற ஊரில் உள்ள பேரிச்ச மரங்கள் காய்க்கின்றனவா? தபரியா ஏரியில் தண்ணீர் உள்ளதா? எழுத படிக்க தெரியாத மக்களின் தூதர் வந்து விட்டாரா? எல்லாம் சரியாக பதில் வந்ததும் அவன் சொன்னான், நான் தான் அல் மசி அத் தஜ்ஜால். விரைவில் நான் விடுவிக்கப்படுவேன். நான் பூமி முழுவதும் சுற்றி வருவேன். ஆனால் மக்கா மற்றும் மதீனாவிற்குள் என்னால் நுழைய முடியாது. அங்கே வானவர்கள் கையில் வாளுடன் என்னை தடுத்து நிறுத்துவார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. இந்த செய்தியை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ச்சி அடைந்து மக்களை அழைத்து, இதைத்தான் நான் உங்களுக்கு முன்பே கூறியிருந்தேன் என்று உறுதிப்படுத்தினார்கள்.
தஜ்ஜால் வரும்போது அவனை நாம் எப்படி அடையாளம் காண்பது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக அவனது அடையாளங்களை நமக்கு சொல்லியுள்ளார். முதலாவது ஒற்றைக்கண்ணன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக அல்லாஹ் ஒற்றைக்கண் உடையவன் அல்ல, ஆனால் தஜ்ஜால் ஒற்றைக்கண் உடையவன். அவனது வலது கண் துருத்தி கொண்டிருக்கும் திராட்சையை போல் இருக்கும். இரண்டாவது, நெற்றியில் காஃபிர், அவனது இரண்டு கண்களுக்கு மத்தியில் ஹாஃபரா அல்லது காஃபிர் என்று எழுதப்பட்டிருக்கும். மூன்றாவது, எழுத படிக்க தெரிந்த மற்றும் தெரியாத ஒவ்வொரு மூமினும் இந்த காஃபிர் வசனத்தை வாசிப்பார்கள். நான்காவது, அவன் வயதானவன் அல்ல, ஒரு இளைஞனாக இருப்பான். அவனது தலைமுடி மிகவும் சுருண்டிருக்கும். சகோதரர்களே, தஜ்ஜாலின் வருகை மிக அருகில் உள்ளது. அவன் வரும்போது மிக பெரிய அற்புதங்களை செய்வான். வானத்தை மழை பொழியச் செல்வான், செத்தவர்களை உயிர்ப்பிப்பது போல் காட்டுவான். ஈமான் பலவீனமாக உள்ளவர்கள் அவனை கடவுள் என்று நம்பி விடுவார்கள். இவனிடமிருந்து பாதுகாக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இரண்டு வழிகளை காட்டியுள்ளார்கள். முதலாவது சூரா அல் ஹாஃப். யார் சூரா அல் ஹாஃபின் முதல் 10 வசனங்களை மனப்பாடம் செய்கிறாரோ அவர் தஜ்ஜாலிடம் இருந்து பாதுகாக்கப்படுவார். இது சஹீஹ் முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாவது, ஒவ்வொரு தொழுகையிலும் அத்தஹியாத் ஓதிய பிறகு இந்த துவாவை ஓத வேண்டும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அத்தாபில் ஜஹன்னம் வ மின் அத்தாபில் கப்ர் வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத் வ மின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹத் தஜ்ஜால். அல்லாஹ் நம் அனைவரையும் நம் சந்ததிகளையும் அந்த கொடிய தஜ்ஜாலின் சோதனையிலிருந்து பாதுகாப்பானாக. சரி, தஜ்ஜாலுக்கு அப்புறம் அடுத்த பெரிய அடையாளம் என்ன? போர்கள் அல்லது பெரும் யுத்தம். இஸ்லாமிய கலைச்சொல்லில் இது அல் மல்ஹமா அல் குப்ரா என்று அழைக்கப்படுகிறது. இறுதி காலத்தில் பல போர்கள் நடக்கும் என்று ஹதீஸ்கள் முன்னறிவிக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தில் ஹர்ஜ் அதிகரிக்கும் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காலம் சுருங்கிவிடும், செயல்கள் குறைந்துவிடும், பேராசை உள்ளங்களில் புகுத்தப்படும், குழப்பங்கள் தோன்றும், ஹர்ஜ் பெருகிவிடும். மக்கள் இறைத்தூதர் அவர்களே, அது ஹர்ஜ் என்றால் என்ன என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொலை கொலை என்று பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரில் கூறப்பட்டுள்ளது.
இந்த போர்கள் வரலாற்றில் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பவையா அல்லது இறுதி காலத்தில் நடக்கும் குறிப்பிட்ட போரா என்பதில் கருத்து வேறுபாடுகள் உள்ளன. ஆனால் ஹதீஸ்களை ஒருங்கிணைத்து பார்க்கும்போது இறுதி காலத்தில் முஸ்லிம்களுக்கும் எதிரிகளுக்கும் இடையே மாபெரும் போர்கள் நடைபெறும் என்பது தெளிவாகிறது. முதலாவதாக மூன்று பெரும் இராணுவங்கள், அதாவது 3 ஆர்மிஸ் என்று கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தில் முஸ்லிம்கள் மூன்று படைகளாக பிரிவார்கள் என்று முன்னறிவித்துள்ளார்கள். இதன் ஹதீஸின் ஆதாரம் அப்துல்லா இப்னு ஹவாலா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக நீங்கள் மூன்று படைகளாக பிரிவீர்கள். ஒரு படை ஷாம் சிரியா தேசத்திலும், ஒரு படை யமனிலும், ஒரு படை ஈராக்கிலும் இருக்கும். இப்னு ஹவா ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் அந்த காலத்தை அடைந்தால் எதில் சேர வேண்டும் என்று எனக்கு தேர்வு செய்து தாருங்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ ஷாம் தேசத்தையே பற்றிக்கொள், ஏனெனில் அது அல்லாஹ்வின் பூமியில் சிறந்த தேசமாகும், அங்கேதான் அவனது சிறந்த அடியார்கள் இருப்பார்கள். இந்த ஹதீஸ் சுனன் அபு தாவூதில் கூறப்பட்டுள்ளது. இந்த ஹதீஸ் மூலம் இறுதி காலத்தில் ஷாம் தேசம், அதாவது சிரியா, பாலஸ்தீனம், ஜார்டன் உள்ளடங்கிய பகுதி முஸ்லிம்களின் மையமாக திகழும் என்பதை காட்டுகிறது. இரண்டாவது, முஸ்லிம்களுக்கு இடையிலான உள்நாட்டு போர். மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகைக்கு முன்பாக முஸ்லிம் உம்மத்திற்குள்ளேயே அதிகார போட்டி மற்றும் சண்டை ஏற்படும். ஹதீஸின் ஆதாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் கருவூலத்திற்கு அருகில் மூன்று பேர் சண்டையிட்டுக் கொள்வார்கள். அவர்கள் மூவருமே ஹலீஃபாக்களின் மக்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களில் எவரிடமும் அதிகாரம் சென்றடையாது. பிறகு கிழக்கிலிருந்து கருப்பு கொடிகள் தோன்றும். அதற்கு பிறகு ஹலீஃபா மஹ்தி வருவார். இந்த ஹதீஸ் சுனன் இப்னு மாஜாவில் கூறப்பட்டுள்ளது. இது முஸ்லிம்களுக்குள் நடக்கும் உள்நாட்டு போரை குறிக்கிறது. இதன் முடிவில்தான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றி உம்மத்தை ஒன்றிணைப்பார்கள். மூன்றாவது, 4 நாட்கள் நடக்கும் பயங்கரமான போர், த ஃபியர்ஸ் பேட்டில் என்று கூறுவார்கள். நபித்தோழர் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஒரு நீண்ட ஹதீஸில் வரலாற்றிலேயே கண்டிராத ஒரு கோரமான போரை பற்றி குறிப்பிட்டுள்ளப்பட்டுள்ளது.
எத்துணை கொடூரமான போர் என்றால் போர்க்களத்திற்கு மேலே பறக்கும் பறவைகள் கூட கீழே விழுந்து இறந்துவிடும். ஹதீஸின் ஆதாரம் என்ன? இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், ஷாம் தேசத்தில் ரோமர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக திரள்வார்கள், முஸ்லிம்களும் அவர்களுக்கு எதிராக திரள்வார்கள். முதல் நாள் முஸ்லிம்கள் ஒரு படையை அனுப்புவார்கள். அவர்கள் வெற்றி பெறாமல் திரும்ப மாட்டோம் என்று சபதம் ஏற்பார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் கொல்லப்படுவார்கள். இரண்டாவது நாளும் அதே போல் நடக்கும். மூன்றாவது நாளும் அதே போல் நடக்கும். நான்காவது நாள் மீதமுள்ள முஸ்லிம்கள் எதிரிகளை நோக்கி செல்வார்கள். அன்று அல்லாஹ் எதிரிகளுக்கு தோல்வியை தருவான். நான்காவது தபீக் அல்லது அமாக் போர். ரோமர்கள் சிரியாவின் அமாக் அல்லது தபீக் என்ற இடத்தில் இறங்குவார்கள். ஹதீஸ் ஆதாரம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரோமர்கள் அமாக் அல்லது தபீக் என்னுமிடத்தில் வந்து இறங்காத வரை மறுமை நாள் வராது. அப்போது மதீனாவிலிருந்து ஒரு படை அவர்களை நோக்கிச் செல்லும். அவர்கள் பூமியில் வசிப்பவர்களிலேயே சிறந்தவர் ஆவார்கள். போர் தொடங்கும் போது ரோமர்கள் சொல்லுவார்கள், எங்கள் மதத்திலிருந்து வெளியேறி இஸ்லாத்தை ஏற்ற எங்களுடையவர்களை எங்களிடம் விட்டுவிடுங்கள், நாங்கள் அவர்களுடன் போரிட வேண்டும். முஸ்லிம்கள் சொல்வார்கள், அல்லாவின் மீது ஆணையாக எங்கள் சகோதரர்களை உங்களிடம் ஒப்படைக்க மாட்டோம். அப்பொழுது போர் தொடங்கும். மூன்றில் ஒரு பகுதியினர் ஓடிவிடுவார்கள். அவர்களை அல்லாஹ் ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். மூன்றில் ஒரு பகுதியினர் கொல்லப்படுவார்கள். அவர்கள் அல்லாஹ்விடம் சிறந்த தியாகிகள் ஆவார்கள். மூன்றில் ஒரு பகுதியினர் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் சோதிக்கப்பட மாட்டார்கள். அவர்களே கான்ஸ்டன்டினாபோலை வெற்றி கொள்வார்கள் என்று சஹி முஸ்லிம் கூறுகிறது. இந்த ஹதீஸ் மூலம் அறிவது என்னவென்றால், அந்த காலத்தில் ரோமர்களில் பலர் இஸ்லாத்தை ஏற்றிருப்பார்கள். அவர்கள் முஸ்லிம்கள் பக்கம் நின்று போரிடுவார்கள் என்பது. ஐந்தாவது, கான்ஸ்டன்டினாபோலின் வெற்றி. வரலாற்றில் சுல்தான் முஹம்மது அல் ஃபாத்தே 1453இல் கான்ஸ்டன்டினாபோலை வெற்றி கொண்டார். ஆனால் ஹதீஸில் கூறப்படும் வெற்றி இறுதி காலத்தில் ஆயுதங்கள் இல்லாமல் நிகழும் ஒரு அதிசயமாகும். ஹதீஸின் ஆதாரம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஒரு நகரம் அதன் ஒரு பகுதி கடலிலும் மறுபகுதி தரையிலும் இருப்பதை நீங்கள் அறிவீர்களா?
பனு இஸ்ஹாக் பரம்பரையைச் சேர்ந்த 70,000 பேர் அந்நகரின் மீது படையெடுக்கும் வரை மறுமை வராது. அவர்கள் வந்து தங்கும்போது அவர்கள் ஆயுதங்களால் சண்டையிட மாட்டார்கள், அம்புகளை ஏய மாட்டார்கள். மாறாக லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று முழங்குவார்கள். உடனே அதன் இரு பக்கங்களில் ஒன்று விழுந்துவிடும். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. இங்கே பனு இஸ்ஹாக் என்று குறிப்பிடப்படுவது இஸ்லாத்தை தழுவிய ரோமானியர்களை குறிக்கலாம் என்று அறிஞர்கள். ஆறாவது, ரோமர்களுடன் சமாதான உடன்படிக்கை மற்றும் துரோகம். இறுதிப் போருக்கு முன்னதாக முஸ்லிம்களும் ரோமர்களும் ஒரு உடன்படிக்கை செய்வார்கள். ஹதீஸின் ஆதாரம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ரோமர்களுடன் பாதுகாப்பான ஒரு சமாதான உடன்படிக்கை செய்து கொள்வீர்கள். நீங்களும் அவர்களும் இணைந்து உங்களுக்கு பின்னால் இருக்கும் வேறொரு எதிரியுடன் போரிடுவீர்கள். நீங்கள் வெற்றி பெற்று போர் பொருட்களை அடைந்து பத்திரமாக திரும்புவீர்கள். நீங்கள் ஒரு மலைப்பாங்கான இடத்தை அடைந்ததும் கிறிஸ்துவர்களில் ஒருவர் சிலுவையை உயர்த்தி பிடித்து சிலுவை வெற்றி பெற்றது என்று கூறுவார். அப்போது முஸ்லிம்களில் ஒருவர் கோபமுற்று அந்த சிலுவையை உடைப்பார்கள். அந்நேரத்தில் ரோமர்கள் உடன்படிக்கையை முறித்துக் கொண்டு போருக்கு தயாராவார்கள். அவர்கள் 80 கொடிகளுடன் உங்களை நோக்கி வருவார்கள். ஒவ்வொரு கொடியின் கீழும் 12,000 வீரர்கள் இருப்பார்கள் என்று சுனன் அபு தாவூதில் இந்த ஹதீஸ் வந்துள்ளது. ஏழாவது, ஆர்மகெடான் பற்றிய கிறிஸ்துவ மற்றும் யூத நம்பிக்கை என்ன? ஆர்மகெடான் என்ற சொல் ஹர் மெகித்தோ என்ற ஹீப்ரு சொல்லிலிருந்து வந்தது. இது இஸ்ரேலில் உள்ள ஒரு இடமாகும். சில தீவிர கிறிஸ்தவ பிரிவினர், அதாவது இவாஞ்சலிக்கல்ஸ் என்று கூறுவார்கள், இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு முன் ஒரு பெரும் போர் நடக்கும் என்றும் அதில் யூதர்கள் ஜெருசலேமை ஆள வேண்டும் என்று நம்புவார்கள். இதனால்தான் அவர்கள் இஸ்ரேலுக்கு நிபந்தனையற்ற ஆதரவை அளிக்கின்றார்கள். அவர்களின் நம்பிக்கையின்படி முஸ்லிம்கள், அதாவது ஆன்டி கிறிஸ்ட் படைகளாக கருதப்படுகிறார்கள். ஆனால் இஸ்லாமிய நம்பிக்கையின்படி நாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் நின்று தஜ்ஜாலுக்கு எதிராக போரிடுவோம். நண்பர்களே, இறுதி காலத்தில் சோதனைகள் மிக கடுமையாக இருக்கும். ஈமான் ஷாம் தேசத்தில் நிலைத்திருக்கும். முஸ்லிம்கள் சத்தியத்தின் பக்கம், அதாவது மஹ்தி மற்றும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பக்கம் உறுதியாக நிற்க வேண்டும்.
அடுத்து மற்றொரு முக்கிய அடையாளமான யாஜூஜ் மற்றும் மாஜூஜ் பற்றி பேச உள்ளோம். நவீன காலத்தில் இது மிகவும் சிக்கலான மற்றும் பல சந்தேகங்களை எழுப்பக்கூடிய தலைப்பாக உள்ளது. இத்தகைய விஷயங்களை புரிந்து கொள்ளாததால் சில இளைஞர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறும் சூழலையும் நான் பார்த்திருக்கின்றேன். எனவே நாம் இதை மறைக்காமல் குர்ஆன் மற்றும் சுன்னாவின் அடிப்படையில் தெளிவாகவும் விமர்சன ரீதியாகவும் அணுக வேண்டும். யாஜூஜ் மாஜூஜ் பற்றிய குறிப்பு வெறும் ஹதீஸ்களில் மட்டுமல்ல, குர்ஆனிலும் இரண்டு இடங்களில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலாவது சூரா அல் கஹ்ஃப். அல்லாஹ் துல்குர்னைன் என்ற மன்னரை பற்றி குறிப்பிடுகிறான். அவர் உலகம் முழுவதும் பயணம் செய்தார். இறுதியாக அவர் இரண்டு மலைகளுக்கு இடைப்பட்ட ஒரு பகுதியை அடைந்தார். அவர் இரண்டு மலைகளுக்கு இடைப்பட்ட பகுதியை அடைந்தபோது அவ்விரண்டிற்கும் அப்பால் எந்த பேச்சையும் விளங்கிக் கொள்ளாத ஒரு சமூகத்தாரை கண்டார். அவர்கள், துல்குர்னைனே, நிச்சயமாக யாஜூஜும் மாஜூஜும் பூமியில் குழப்பம் செய்பவர்களாக இருக்கிறார்கள். ஆதலால் எங்களுக்கும் அவர்களுக்கும் இடையே நீர் ஒரு தடுப்பை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் உமக்கு ஒரு தொகையை தரலாமா என்று கேட்டார்கள். துல்குர்னைனின் அவர்களிடம் பணம் வாங்க மறுத்துவிட்டார். ஆனால் அந்த மக்களுடைய உடல் உழைப்பை கொண்டு இரும்பு மற்றும் செம்பை உருக்கி ஒரு வலிமையான தடுப்புச் சுவரை கட்டினார். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகின்றான், ஆகவே அந்த சுவரின் மீது ஏறுவதற்கும் அவர்கள் சக்தி பெறவில்லை, அதில் துளையிடுவதற்கும் அவர்கள் சக்தி பெறவில்லை. பின்னர் துல்குர்னைன் கூறினார் குர்ஆனில், இது என் இறைவனிடமிருந்து இறைந்துள்ள அருட்கொடையாகும். ஆனால் என் இறைவனின் வாக்குறுதி வரும்போது அவன் இதை தூள் தூளாக்கி விடுவான். மேலும் என் இறைவனின் வாக்குறுதி உண்மையானதே என்று கூறினார். இரண்டாவதாக சூரா அல் அன்பியாவில் அல்லாஹ் கூறுகின்றான், யாஜூஜும் மாஜூஜும் திறந்து விடப்படும் வரை கியாமத் நாள் வராது. அவர்கள் ஒவ்வொரு மேட்டிலிருந்து வேகமாக இறங்கி வருவார்கள். உண்மையான வாக்குறுதி, அதாவது மறுமை நாள் நெருங்கிவிட்டது என்று. அடுத்து துல்குர்னைன் யார்? துல்குர்னைன் யார் என்பதில் பல கருத்துகள் உள்ளன.
சிலர் அவரை அலெக்சாண்டர் the great அவர்தான் என்று கூறுவார்கள். இது தவறான கருத்து. ஏனெனில் அவர் சிலை வணங்கி. குர்ஆன் துல்கர்னைனை இறை நம்பிக்கையாளர் என்று புகழ்கிறது. சிலர் அவர் சைரஸ் மன்னர் என்று கூறுவார்கள். ஆனால் சைரஸ் பாரசீக மன்னர் ஆவார். மூன்றாவது டேரியஸ் மன்னர் என்று கூறுவார்கள். நான் இந்த கருத்தை ஆதரிக்கின்றேன். டேரியஸ் ஒரு ஏகத்துவாதி, அதாவது மோனோதீஸ்ட், நீதிமான் மற்றும் மிக பெரிய சாம்ராஜ்யத்தை ஆண்டவர். அவருடைய கல்வெட்டுகளில் இறைவன் எனக்கு இந்த சக்தியை அளித்தான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளார். சரி, அடுத்து ஹதீஸ்களில் யாஜூத் மற்றும் மாஜூதை பற்றி என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாஜூஜ் மற்றும் மாஜூத் பற்றி பல விவரங்களை கூறியுள்ளார்கள். அவர்கள் கூறினார்கள், 10 அடையாளங்களை காணும் வரை மறுமை வராது. அதில் ஒன்று யாஜூஜ் மற்றும் மாஜூஜ். இது சஹீஹ் முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் அல்லாஹ் ஆதமிடம் நரகத்திற்குரியவர்களை வெளியேற்று என்பான். ஒவ்வொரு ஆயிரத்தில் ஒருவர் மட்டுமே சொர்க்கத்திற்கு செல்வார். சஹாபாக்கள் பயந்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நற்செய்தி பெறுங்கள், உங்களில் ஒருவருக்கு யாஜூத் மாஜூத் கூட்டத்தினர் 1000 பேர் இருப்பார்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரில் கூறப்பட்டுள்ளது. மற்றொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தூக்கத்திலிருந்து பதற்றத்துடன் விழித்தார்கள். அவர்கள் தனது கட்ட விரலையும் ஆள்காட்டி விரலையும் சேர்த்து ஒரு வட்டத்தை உருவாக்கி, லா இலாஹ இல்லல்லாஹ், அரபிகளுக்கு கேடுதான், இன்று யாஜூத் மாஜூத் சுவரில் இருந்து இவ்வளவும் திறக்கப்பட்டு விட்டது என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரில் கூறப்பட்டுள்ளது. அடுத்த ஹதீஸ், தஜ்ஜால் கொல்லப்பட்ட பிறகு அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவிப்பான், யாராலும் எதிர்த்து போரிட முடியாத எனது அடியார்களை, அதாவது யாஜூத் மாஜூத்தை நான் வெளியேற்றியுள்ளேன். எனவே எனது விசுவாசிகளை தூர் மலைக்கு அழைத்துச் சென்று பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. மற்றொரு ஹதீஸில் யாஜூஜ் மற்றும் மாஜூஜ் கூட்டம் டைபீரியஸ் ஏரியை கடந்து செல்வார்கள். அவர்களில் முதல் அணியினர் அதிலுள்ள நீரை அருந்துவார்கள். கடைசி அணியினர் வரும்போது இங்கே முன்பு தண்ணீர் இருந்ததற்கான அடையாளங்கள் உள்ளன என்று கூறுவார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது.
மற்றொரு ஹதீஸில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் விசுவாசிகளும் மலையில் முற்றுகையிடுப்பார்கள். பின்னர் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வார்கள். அல்லாஹ் ஒரு வகை புழுக்களை, நோயை அவர்களின் கழுத்தில் அனுப்புவான். அவர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் ஒரே மனிதர் இறப்பதைப் போல் இறந்து போவார்கள். அதன் பின் பூமி முழுவதும் அவர்களின் சடலங்களால் நாற்றம் வீசும். அல்லாஹ் ஒரு வகை பறவைகளை அனுப்பி அவற்றை அகற்றுவான். பின்னர் மழையை அனுப்பி பூமியை தூய்மைப்படுத்துவான் என்று சஹீஹ் முஸ்லிமில் ஒரு ஹதீஸ் உள்ளது. அடுத்து யார் இந்த யாஜூஜ் மாஜூத்? பாரம்பரிய விளக்கங்களின்படி அவர்கள் எங்கேயோ ஒரு சுவருக்கு பின்னால் அடைக்கப்பட்டுள்ளனர் என்று நம்பப்படுகிறது. ஆனால் நவீன காலத்தில் பூமி முழுவதும் வரைபடமாக்கி விட்டதால், அதாவது கூகுள் எர்த், இதை எப்படி புரிந்து கொள்வது? இதற்கு சில சாத்தியமான விளக்கங்கள் உள்ளன. முதலாவது பாரம்பரிய கருத்து. அவர்கள் பூமியின் அறியப்படாத ஒரு பகுதியில் இன்று சுவருக்கும் பின்னால் வாழ்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை மறைத்து வைத்திருக்கின்றான் என்று நம்பலாம். இரண்டாவது சீன பெருஞ்சுவர் கோட்பாடு. இது சிலர் அது சீன பெருஞ்சுவர் என்கிறார்கள். இது தவறு. சீன பெருஞ்சுவர் கட்டியது ஒரு இறை நம்பிக்கையாளர் அல்ல. அது அவ்வளவு வலிமையான தடுப்பும் அல்ல. மூன்றாவது குறியீட்டு விளக்கம். சிலர் இது ரஷ்யா, அமெரிக்கா என்கிறார்கள். ஆனால் இதை ஏற்பதும் கடினம். ஏனெனில் ஹதீஸ்கள் அவர்களை தனிப்பட்ட உடல் ரீதியான மனிதர்களாகவும் ரத்தம், சடலங்கள், பறவைகள், மழை என்ற மிக தெளிவாகவும் வர்ணிக்கின்றன. நான்காவது நவீன விஞ்ஞான ரீதியான ஒரு பார்வை. அதாவது ஹதீஸ்களில் அவர்கள் மனிதர்களாகவும் அதே சமயம் மனித இயல்புக்கு மாற்றமாகவும், அதாவது தண்ணீர் முழுமையாக குடிப்பது, வானத்தை நோக்கி அம்பு எய்வது, உணர்ச்சியற்றவர்களாக இருப்பது என்று வர்ணிக்கப்படுகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கூட்டத்தினர் கூட அவர்களை பார்த்து பயந்து ஓடுவார்கள். ஒருவேளை இது எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய ஒரு வகை ஜோம்பி போன்ற நிலையாக கூட இருக்கலாம். அதாவது ஏதோ ஒரு வைரஸ் அல்லது ரசாயன மாற்றத்தால் மனிதர்கள் புத்தி இழந்து காட்டு மிராண்டிகளாக, பசி தாகம் அடங்காதவர்களாக மாறும் ஒரு நிலையாக கூட இருக்கலாம். அதனால்தான் அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு நோய் கொடுத்து அழிக்கின்றான். இது ஒரு சிந்திப்பதற்கான கோணமே தவிர இதுதான் தீர்க்கமான முடிவு என்று சொல்ல முடியாது.
சரி, இதன் முடிவுரை என்ன? யாஜூஜ் மற்றும் மாஜூஜ் வருவது உறுதி. அது கியாமத் நாளின் ஒரு பெரும் அடையாளம். அது எவ்வாறு நிகழும் என்பதை அல்லாஹ்வே மிக அறிந்தவன். நம்முடைய ஈமான் குர்ஆன் மற்றும் சுன்னாவின் மீது இருக்க வேண்டுமே தவிர நமக்கு புரியாத அறிவியல் விளக்கங்களின் மீது அல்ல. அல்லாஹ் நம்மை அனைத்து குழப்பங்களிலிருந்தும் பாதுகாப்பானாக. அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.